ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு sira-gadikka-aasaiயில் முத்து எல்லாருமே ஷோரூமுக்கு வர சொல்லிடுறாரு. ரோகிணியுமே ஷோரூமில் தான் இருக்காங்க. அப்போ ரோகிணிக்கும் மனோஜ்க்கும் ஒன்றுமே புரியவே இல்லை. ஏன்னா ரவியும் ஸ்ருதியும் தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை, விஜயா, கூடவே முத்து, மீனா, அது மட்டும் இல்லாமல் செல்வம் கையில் வந்து ரெண்டு பெரிய மாலை, ஒரு ஸ்வீட் பாக்ஸு, இது எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் மனோஜ்க்கும் ரோகிணிக்கும் ஒன்றுமே புரியவே இல்லை. ஏன்டா எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு முத்து சொல்கிறாங்க, அதான் நேற்றே முடிவு பண்ணோம்ல, அப்போ தான் வந்து கடைக்கு ஓனராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே வந்து அண்ணாமலைக்கு மாலையை போட்டு அந்த ஓனரோட சீட்லேயும் உட்கார வச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாமல், அப்பா நீங்கள் ஓனர்னா உங்கள் ஒய்ஃப் ஓனரமாக தானே, அவங்களையும் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விஜயாவையும் பக்கத்தில் நிற்க வச்சு மீனா கையில் மாலை கொடுத்து மாலை போட சொல்லிடுறாங்க. ஆனால் விஜயாவுக்கு இதில் விருப்பமே இல்லை. தான் பையன் மனோஜ் தான் ஓனராக இருக்கணும்னு ஆசை போல், அதனால் அவங்க உருன்னே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து செல்வம் வந்து கொஞ்சம் கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்ன மனோஜ், இப்போ முன்னாடி ஓனராக இருந்தீங்க, இப்போ வேலைக்காரனாக மாறிட்டீங்களா அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. இதை கேட்டுன்னு ரோகிணிக்கும் மனோஜுக்கும் பயங்கரமாக காண்டாகுது. அந்த சமயம் பார்த்து சந்தோஷ் சார் வர வந்துடுறாரு. அவர் வரதை பார்த்துட்டு மனோஜுக்கு இன்னுமே பயம் ஜாஸ்தி ஆயிடுது. என்ன பண்ண போறேன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்காரு. ஆனால் சந்தோஷ் சார் வந்து அண்ணாமலை கழுத்துல மாலை இருக்கிறத பார்த்துட்டு ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குது போல அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாரு. இப்போ இன்னொரு பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மனோஜ்க்கு காசு கொடுத்தாங்க இல்லையா, அவங்களாம் இன்னும் பொருள் வரவே இல்லையேன்னு சொல்லிட்டு எல்லா டீலரும் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பக்கத்தில் சந்தோஷ் சார் இருக்காரு. என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்பதான் அவருக்கு தெரிய வருது மனோஜ் பணத்தை வாங்கிட்டு பொருள் அனுப்பாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பொருள் அனுப்பிச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி அவரும் வாக்கு கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் மனோஜை பிடிச்சி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் பணம் வாங்கிட்டு ஏன் எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாமல் இருந்தீங்க, அதனால தான் நான் பொருள் அனுப்பாமல் இருக்கேன், எனக்கு எப்படி தெரியும் நீங்கள் பணம் வாங்குனீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்கவும், அதுக்கப்புறம் முத்து வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. இந்த மாதிரி அவன் ஒரு வீடை வாங்க போனால் அங்கே வந்து இப்படி ஏமாத்திட்டாங்க, அதனால இப்போ அவன் வந்து ரொம்ப லாஸ்ல இருக்கான் அப்படிலாம் சொல்லவும் சந்தோஷ் சாருக்கு இன்னும் கோவம் ஜாஸ்தி ஆயிடுது. ஏன் என்கிட்ட மறைச்சிங்க, இதே வேற ஆளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் டீலர்ஷிப்பை நான் கேன்சல் பண்ணியிருப்பேன். இப்போ நீங்கள் பண்ண தப்புக்காக உங்கள் ஃபேமிலி தான் கூட இருக்காங்க. எப்போவுமே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற போது பிஸ்னஸில் வரக்கூடிய ப்ராஃபிட்டை வந்து திரும்பி பிஸ்னஸில் தான் போடணும். இந்த மாதிரி உடனே ஆசைப்பட்டு பெரிய பங்களாலாம் வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசிடுறாரு.
சரி, இதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், இதுக்கப்புறமேட்டுக்கு இப்படி பண்ணாதீங்க, நான் பொருள்லாம் அமுச்சு வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக பேசிட்டு கிளம்புறாரு.
அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு மனோஜ் பிடிச்சி கத்த ஆரம்பிக்கிறாரு. நீ தான் வந்து சந்தோஷ் சாருக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னியா அப்படிலாம் சொல்லி முத்துவை கேள்வி கேட்குறாரு. ஏய், நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை, எனக்கு எப்படி தெரியும் அவர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அவர் தான் வந்தார்ல, அப்புறம் எல்லா உண்மையும் அவர்கிட்ட ஒப்பிச்சேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு வந்து ரவியும் ஸ்ருதியும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவர் சொன்னதுனால தான் ஒரு டீலர்ஷிப்பை கேன்சல் பண்ணாமல் போயிருக்காங்க, உண்மையை மட்டும் சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக உன் டீலர்ஷிப்பை கேன்சல் பண்ணியிருப்பாருடா அப்படின்ற மாதிரி முத்துவும் சொல்கிறாரு.
இந்த விஷயத்தில் கூட சேர்ந்து ரவியும் ஸ்ருதியும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விஜயா பிடிச்சி கத்த ஆரம்பிக்கிறாங்க. என்ன செல்வம் வந்து இப்படி பேசுகிறான், அவன் ஒரு சாதாரண டிரைவர், அவன் மனோஜ்க்கு ஈக்குவலாக வந்துட முடியுமா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. உடனே மீனா வந்து ஏன் டிரைவராக இருந்தால் என்ன, அவங்க உழைச்சி தானே சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி மீனாவும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அண்ணாமலை வந்து போது நிறுத்துங்க, இன்னும் எவ்வளோ நேரம் தான் இப்படி சண்டை போட்டுட்டு உட்காந்துருப்பீங்க, டேய் முத்து மொதல் விட்ட பணத்தை பிடிக்கிற வழியை பார்க்கணும்டா, அந்த ஆள் பற்றி ஏதாவது தெரிய வந்துச்சா, மொதல் சீக்கிரம் தேடி கண்டுபிடி அப்படின்ற மாதிரி முத்துக்கிட்ட சொல்கிறாரு. எல்லாம் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாரு. உடனே விஜய் வந்து ரோகிணி பிடிச்சி கத்த ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் இப்போ ஒன்னால வந்தது, அந்த அமௌண்ட்டு மட்டும் வந்துச்சுன்றதை உண்மை என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கோமா, இப்போ பாரு மனோஜ் இப்போ ஓனரே கிடையாது, இப்போ அவர் வந்து உட்காந்துருக்காரு, இதெல்லாம் தேவையா, முதல்ல அந்த பணத்தை முதல் திருப்பி கொடுக்குற வழியை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இப்போ ரோகிணி என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்மகிட்ட ஏமாத்திட்டு பணத்தை எடுத்துகிட்டு போனவனை கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும், அவனை கண்டுபிடிச்சி அந்த பணத்தை வாங்கிட்டு அந்த பணத்தை வந்து மாமாட்ட கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் சொல்கிறாரு, அந்த பணம் நம்ம கிடைச்சாலும் நம்ம வந்து டீலருக்கெல்லாம் பொருள் அனுப்ப வேண்டியது இருக்குல்ல, அதுக்கு தான் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. உடனே ரோகிணி வந்து இதுக்கு தான் அப்போவே சொன்னேன், தேவையில்லாமல் வந்து பெரிய இடம்லாம் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மனோஜ் வந்து திரும்பி ரோகிணி மேலேயே பழைய போகிறாரு. நான் மட்டுமா ஆசைப்பட்டேன், நீ தானே ஆசைப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் இவங்க இப்படி பேசிட்டு இருக்க, அந்த பக்கம் முத்து என்ன பண்ணுறாருன்னா மீனாவை யூஸ் பண்ணி தான் அந்த ஆளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பிளான் போட்டிருக்காரு. அந்த ஆளுக்கு தெரிஞ்சவர் யாரோ ஒருத்தர் வந்து நடிகரான், அவரோட வீட்டை வந்து கண்டுபிடிச்சிட்டாராம். அந்த வீட்டுக்கு இப்போ மீனாவை அனுப்ப போகிறாரு. மீனாவை அமைச்சு அங்கே யாரெல்லாம் இருக்காங்க, என்ன விஷயம்லாம் நடக்குது அப்படின்ற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முத்து ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எப்படியும் முத்து வந்து அவரை கண்டுபிடிச்சிருவாரு, பணத்தையும் வாங்க ட்ரை பண்ணுவார். இப்போ இதில் ஏதாவது கோல்மால் பண்ணி ரோகிணி இந்த பணத்தை எடுத்துப்பாங்களா இல்லை சிக்கலில் மாட்டுவாங்களான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.